திருச்சியில் அமைச்சரின் சொத்து இருக்கும் இடமெல்லாம் வளர்ச்சி திட்டம் நன்றாக இருக்கிறது. கோரையாற்றை அவர் ஆக்கிரமித்து வைத்துள்ளார். தமிழக விவசாயிகள் சங்க தலைவர் குற்றச்சாட்டு. திருச்சி மாநகராட்சியுடன் ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை மற்றும் லால்குடி சட்டப்பேரவைக்கு உட்பட்ட மாதவ பெருமாள் கோவில், பிச்சாண்டார் கோவில், தாளக்குடி, நாகமங்கலம் உள்ளிட்ட 27 ஊராட்சிகளை தமிழக அரசு திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க உள்ளது. இதனை கண்டித்து ஏற்கனவே ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை, லால்குடி சட்டப்பேரவை பகுதியைச் சேர்ந்த பல்வேறு கிராம பொதுமக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். இந்நிலையில் 27 ஊராட்சிகளை இணைக்கும் வகையில் அறிவிப்பாணையை விரைவில் வெளியிடவுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இன்று காலை திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாய சங்கத்தின் மாவட்ட தலைவர் மா.ப. சின்னதுரை மற்றும் நிர்வாகி ஆகியோர் ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைப்பதை கண்டித்து தொடர் தண்ணீர் அருந்தா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு மா.ப. சின்னதுரை அளித்த பேட்டியில், கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் மாநகராட்சியுடன் திருவெறும்பூர் மற்றும் லால்குடி சட்டப்பேரவைக்கு உட்பட்ட பல்வேறு கிராமங்களை இணைப்பதற்கு கண்டனம் தெரிவித்து போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு கொடுத்து வருகின்றனர். ஏற்கனவே பல்வேறு பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்ட பொழுதும் அந்த பகுதிகளில் எந்தவிதமான வளர்ச்சியோ முன்னேற்றமோ ஆக்கிரமிப்பு அகற்றவோ இதுவரை மாநகராட்சிகள் அகற்றப்படவில்லை. மாவட்ட ஆட்சியரிடத்தில் பலமுறை மனு கொடுத்தும் அவைகளை மிச்சர் மடிப்பதற்காக போட்டு வருகின்றனர். அழைத்து எந்தவிதமான பேச்சுக்களும் நடத்தவில்லை, ஆய்வு மேற்கொள்ளவில்லை. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த ஊரைச் சேர்ந்தவர், அவருக்காக மாநகராட்சியாக மாற்ற திட்டமிட்டு வருகின்றனர். அவருக்கு எங்கெல்லாம் சொத்து இருக்கிறதோ அங்கெல்லாம் வளர்ச்சி திட்டம் சிறப்பாக உள்ளது. அவரது ஊரில் உள்ள நந்தியாற்றில் 10 கோடி ரூபாய் செலவில் தடுப்பணை கட்டி 152 ஏக்கர் ஆக்கிரமிப்பை அகற்றியுள்ளார். அரியார் கோரையாற்றில் ஆக்கிரமிப்பு அகற்றவில்லை, கோரையாற்றை அவர் ஆக்கிரமித்துள்ளார். அப்பகுதியில் 200 ஏக்கர் உள்ளதால் தான் அப்பகுதியில் புதிய பேருந்து நிலையத்தை கொண்டு வந்துள்ளார். இது அக்கிரமமான செயல். அடிமை மாதிரி மக்களை பயன்படுத்தி வருகின்றனர். மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கும் வகையில் 2026 இவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள் என அவர் தெரிவித்தார்.
திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடன் திருவரங்கம் சட்டப்பேரவை தொகுதி, திருவெறும்பூர் சட்டப்பேரவை தொகுதி, லால்குடி சட்டப்பேரவை தொகுதிகளிலிருந்து 27 ஊராட்சிகளை, கிராம பஞ்சாயத்துகளை இணைப்பதாக தமிழ்நாடு அரசு அறிவிப்பாணை செய்துள்ளது.
அதனை தமிழக விவசாயிகள் சங்கம் அந்த பகுதி அனைத்து கிராம ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த மக்களும் கடுமையாக கண்டித்து எதிர்ப்பை பதிவு பண்ணி மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து 2021 கோரிக்கை மனுக்களை பதிவு பண்ணி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆட்சேபனைகள் தெரிவித்து கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட லால்குடி பகுதியிலிருந்து மாடக்குடி, திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியிலிருந்து சோமரசம்பேட்டை, அல்லித்துறை, அதவத்தூர், புங்கனூர், நாச்சிக்குறிச்சி ஊராட்சிகளின் சார்பாக எதிர்ப்பு மனுக்களை பதிவு பண்ணியிருக்கிறார்கள். மக்கள் திரள் போராட்டம் நடந்தது. ஏற்கனவே மணிகண்டம் ஊராட்சியிலிருந்து உய்யக்கொண்டான் திருமலை, பிராட்டியூர் ஊராட்சி, சாத்தனூர் ஊராட்சி போன்றவற்றை இணைத்திருக்கிறார்கள். அதேபோல் திருவரம்பூர் பகுதியிலிருந்து அரியமங்கலம், காட்டூர் பகுதியை இணைத்திருக்கிறார்கள். அங்கெல்லாம் எந்த வளர்ச்சியும் இதுவரைக்கும் எடுக்கலை. பல முறை கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியரெல்லாம் குப்பை மாதிரி மனுவை கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியரெல்லாம் பொறுப்பு இல்லாமல் மனுக்களை வாங்கி மிச்சர் மடிக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய கோரிக்கைகளை கூப்பிட்டு பேசி அந்த ஏரியாக்களெல்லாம் ஆய்வு செய்து நாங்கள் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு. அரியாறு, கோரையாறு, கொடமுருட்டி இதெல்லாம் மாநகராட்சியை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. எந்தவித ஆக்கிரமிப்பையும் அகற்றலை. விவசாயத்தை பாதுகாக்கணுங்கிற அக்கறை இல்லை, நிலத்தடி நீரை பாதுகாக்கணுங்கிற அக்கறை இல்லை. அதனால் இதை கண்டித்து ஏற்கனவே எடுத்த பஞ்சாயத்தோடு நீங்கள் நிறுத்திக்கங்க, புதுசாக 27 ஊராட்சிகளை இணைக்கக்கூடாதுங்கிறத தொடர்ந்து மனு கொடுத்துருக்கோம். இப்போ ஏதோ அரசு அறிவிப்பான வெளியிட போகிறாங்கங்கிறாங்க. இதை வன்மையாக கண்டித்து இதில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் இந்த ஊர்க்காரராக இருக்கார். அவர் சௌகரியத்துக்காக வேண்டி மாநகராட்சி ஆக்கிறதுக்கு திட்டமிடுறார். அவருக்கு எங்கெங்கெல்லாம் சொத்து இருக்கோ அந்த சொத்து பக்கம் பூரா வளர்ச்சி திட்டம் சிறப்பாக இருக்குது. மக்களுக்கு எங்கே தேவை இருக்குதோ அந்த தேவைகளை இதுவரைக்கும் சரி பண்ணி சாலைகளோ போக்குவரத்தோ நீர்வழி தடங்களோ ஆக்கிரமிப்புகளை அகற்றலை. அவர் ஊரில் நந்தியாருங்கிற ஆற்றுல 10 கோடி ரூபாய்க்கு இப்போ தடுப்பணையை கட்டி 152 ஏக்கர் ஆக்கிரமிப்புகளை அகற்றிருக்கார். அது மாதிரி இந்த அரியாறு கோரையாறு அகற்றணும்ல, கோரையாற்றை அவரே ஆக்கிரமிச்சு வச்சுருக்கார். அதுக்காக வேண்டி தான் அவருக்கு 10-200 ஏக்கர் இங்கே இருக்குங்கிறனால தான் பஞ்சப்பூரில் இந்த பேருந்து நிலையத்தை போட்டிருக்காங்க. அக்கிரமமான செயல். ஏற்கனவே குட்டப்பட்டில் கொட்டப்பட்டில் போட்டதை எதிர்ப்பு தெரிவித்தோம். அதை அரசு, அன்றைய அரசு ஏற்றுக்குச்சு, இன்றைய அரசு ஏற்றுக்கல. அடிமை மாதிரி மக்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கணும். 2026இல் உங்களை வீட்டுக்கு அனுப்புவோங்கிறத உறுதியாக தெரிவித்து அந்த எதிர்ப்பை பதிவு பண்ணதான் இன்றைக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி 27 ஊராட்சிகளை மாநகராட்சியுடன் இணைத்தால் காந்தி கண்ட கிராம ராஜ்யத்தை நீங்கள் அழித்து கொண்டிருக்கிறீர்கள்.